Hello family members and welcome back to my channel.
அடப்பாவீங்களா.
எங்களுக்கும் காலம் வரும். காலம்
நல்லா இருமா, நல்லா இருமா. ஏய், நீ நல்லா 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 இருக்கடா.
பேச்ச கேட்கலனா உன் மூச்ச நிறுத்திடுவேன்.
நாட்டு கட்டையும் நாய் கொட்டையும்.
Welcome to great Kirikalan magic show.
நம்ம சேர்றதுக்கு எல்லா அம்சமும் உனக்கு வந்துருச்சு ப்ரோ.
மென்டல் ஹாஸ்பிட்டல்
மொக்க கத்திலாம் வெட்டாது, தெரிஞ்சுக்கோ ராசா, தெரிஞ்சுக்கோ ராசா, உனக்கு எவ
டேய் என்னடா பண்ற?
என்னமோ பண்ற, போய் தொலைடா.
இது ஒரு கிவ்அவே வீடியோ தான்.
என்ன பாத்தீங்கன்னா என்னோட பொண்ணுக்கு ஜா, ஐ மீன் ஜேஏ, சரியா? அந்த ஜால ஒரு நேம் நாங்க சூஸ் பண்ணி வச்சிரோம்.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்? சாம்பார் ஊத்தணுமா?
சோ அந்த நேம் யார் கரெக்டா சொல்றாங்களோ அவங்களுக்கு டூ தௌசண்ட் கிவ்அவே பண்றதா நாங்க பிளான் பண்ணிருக்கோம்.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
செஞ்சிடலாமா?
ஜாங்கல் ராமே
வைங்க,
ஜாக்கி ஜான்னு வைங்க, ஜண்டு பாமுன்னு வைங்க, ஜக்கம்மான்னு வைங்க,
மீண்டும்
ஜட்டின்னு வைங்க.
ஓய் மம்முட்டி.
சேட்டா இந்து ரெபேக்கா வர்கீஸ்.
ആ എനിക്ക് മമ്മൂട്ടിയെ ഇഷ്ടമാണ്.
மண்டை பாரு, மண்டை என்னடா மண்டை இது?
அப்புறம் ஏன்டா அடிக்கிற?
மே மாசம் ஜெனரல் ஜெயில மேசம் மேஜரானே. Ton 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 ton. காயா பழமா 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 காயா காயா.
சாமி எங்கிருந்து வந்திருக்கான்?
பாரு பாரு உள்ள போய் கப்பல்ல வாங்குவேன், கண்ணை நேர்கால ஒரு பய போட்டு தூங்குவேன். நினைச்சனாக்க எல்ஐசிக்கே ஓனர் ஆயிடுவேன்.
ஐயோ நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
தூக்குதா தூக்குதா சொல்லுதே.
நாம இல்ல, நாம இல்ல, நாம இல்ல.
ரைட்லா ரைட்.
டேய் மாமா, நம்ம லவ் மேட்டர் எங்க வீட்ல தெரிஞ்சிச்சுடா.
என்னடி சொல்ற? உங்க வீட்ல என்ன சொன்னாங்க?
பையன் என்ன பண்றான்னு கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
வயித்துல உதைக்கிறான்னு சொன்னேன்.
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? உன் சூத்த அறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன் மரியாதையா.
மிஞ்சி போனா பள்ளி போல இருக்கான். ஏ பள்ளி பள்ளி போல இருக்கான். பள்ளி போல அட்டை போல ஒட்டிக்கிட்டு அவன் வாயும் மூஞ்சும் குண்டியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
மயிறு மாதிரி இருந்ததுயா, மயிறு மாதிரி இருந்தது.
கேர்ள்ஸுக்கு ஏத்த ட்ரீம் பாய்ஸ்ங்க. பெண்களை கவரும் தருணம்.
என வந்த தேவதையே சரி பாதி நீ அல்லவா.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா.
இவர் முயற்சியை பாராட்டி ஒரு லைக் போடலாமே ஃப்ரெண்ட்ஸ்.
ஈயும் பியும் சேர்ந்து போல இருக்குமான உன் வாழ்க்கை கஞ்சா செடி போலும் வளர வேண்டும் எனவே.
புரிஞ்சுதா ராசா, புரிஞ்சுதா ராசா, மொக்க கத்திலாம் வெட்டாது.
மாத்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். ஆ உண்மைங்க நயன்தாராம கூட ஒழிந்துரும்.
இப்போ தெரிஞ்சுக்கோ ராசா, தெரிஞ்சுக்கோ ராசா, உனக்கு எவ்வளவு குத்தாலும் பத்தாது.
இங்க ஒரு மாதிரியா தான் இருக்கும் வளைக்க.
அவன் ஓட்ட ஓடச்சலு குத்தா ஓடச்சலு செஞ்ச நன்றி எல்லாம் மறந்தாச்சு. நான்
இவனெல்லாம் செருப்பாலேயே அடிச்சு வெளியே தட்டுங்க.
மிளகு நரசமா மிளகா தக்கா நல்லா செய்வ, நீ சாப்பிட்டு பாரு.
அண்டு பறக்க தெரியுமா, கோழி பொறுக்க தெரியுமா, ஆட்டுக்கால் நசுக்கி போட்டு.
டேய் எவன்டா சத்துணவு கூடத்துல வேலை செய்யற ஆயாவுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்தது?
മമ്മൂട്ടി
ചേട്ടാ, ഇന്ദു റെബേക്ക വർഗീസ്.
ആ എനിക്ക് മമ്മൂട്ടിയെ ഇഷ്ടമാണ്.
வாய் கிழிஞ்சு தொங்குது, தையல் போடுங்க ப்ளீஸ்.
போடுற நம்ம பாட்டு. ஒத்து விட்டு போகுதே ஊத காத்து நாகம்மா.
நாகமாவா ஒண்ணு போட்டுனா ஆயிடுவேன் வேகமா, ஓரத்துல உட்காந்து இருப்ப சோகமா.
பெண்ணு
சிங்க பெண்ணு சிங்க பெண்ணு.
போடுறா மச்சான் நம்ம பாட்ட.
விட்டு போகுதே கூத காத்து நாகம்மா.
சாம்பார் கரண்டியும் பிரியாணி அண்டாவும். நாகம்மா இல்ல குண்டம்மா.
நீங்க டெய்லி என்ன பண்ணுவீங்க? எப்படி இருப்பீங்க?
அஞ்சா மட்டும் ஆச்சு இருப்போம், யார பார்த்தால சிச்சுன்னு இருப்போம். டம் அடிச்ச பின்னால பல யோசனை வரும் தன்னால இது.
அமைக்கி உட்கார்றான் மண்டைய பாத்தியா அவனுக்கு? பாத்துக்கிற நாறு மாதிரி.
ஒரு நாள் வாழ்ந்தாலும் மனசுல நினைச்சவனோட வாழ்ந்துட்டு சாகணும். அதாண்டி உண்மையான காதல்.
நீ யார்? நீ முதல்ல நீ யார்? இரு, முதல்ல நீ யாரு? நீ நீ வந்து நீ யாரு? நீ எதுக்கு எனக்கு?
இதுக்கு மேல ஒண்ணு கேட்காதீங்க ப்ளீஸ்.
அடி உனக்கு தான் என்ன ஆனாலும் கலங்கிடும் என் கண்ணு, காதலி நீ தான் என் செல்ல பொண்ணு.
மாமா, இதான் மாப்பிள்ளையோட போட்டோ. நல்லா இருக்கானே? பேரு சந்தோஷ். அதுவும் நல்லா இருக்கே.
வானத்தில் நிலவா அழகுன்னு சொன்னது யாருங்க?
நம்ம செம்ம ஜோடி.
பேசின்னு இருக்கியே, நாளைக்கு உனக்கும் இதே மாதிரி காசெல்லாம் கிடைச்சிச்சுன்னா நீ பண்ண மாட்டியா? ம் இல்ல நான்
இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே, இன்னைக்கு ஒரு புக்கே.
கேக்குறேன். இந்த மாதிரி ஊர்களுக்கு வந்து இந்த ஊர் மக்களோட லைஃப் ஸ்டைலை பின்பற்றி அவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு பார்த்து ரசிச்சு அவங்க வாழ்க்கைய ஒரு வாட்டி வாழ்ந்து பார்க்கணும்னு நீ பண்ண மாட்டேன்?
தேவையா பையா? இது உனக்கு தேவையா பையா என்று நாங்கள் கேட்போம்.